உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள், வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம ஜூலை மாதம் 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 5ஆம் நாள். இன்னைக்கு திங்கக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவானை பாருங்க, ரோகிணி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். இந்த நாளில் என்ன விசேஷம்னா இன்னைக்கு சர்வ ஏகாதசி. நம்ம முன்னோர்கள் சில நாட்களை குறிப்பிட்டு சொன்னாங்க, இந்த நாட்களில் விரதம் இருங்க நல்லதுன்னு சொன்னாங்க. அதில் ஒன்று ஏகாதசி விரதம். இன்னைக்கு விரதம் இருந்து நாளை காலையிலே நம்முடைய சாப்பாட்டில் சுண்டைக்காய், அகத்திக்கீரை, அதுபோல நெல்லிக்காய் இவற்றையெல்லாம் சேர்த்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் விரதம் இருந்து ஓம் நமோ நாராயணாய நமகாங்கிற மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். அப்படி சொன்னோம்னா உடம்பும் உள்ளமும் சுத்தமாகும். இன்னைக்கு மேற்கத்திய உலகம் சொல்கிறது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னு பேசுகிறது. இதைத்தான் விரதம் என்று நம்முடைய முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு சுட்டி காட்டியிருக்காங்க. அப்படி இருங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், உள்ளம் ஆரோக்கியமாக இருக்கும் என்று சுட்டி காட்டியிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு ஏகாதசி விரதம் இருப்பது ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுக்கிரகத்தையும் பெற்றுத்தரும், உங்களுடைய உடலும் உள்ளமும் சுத்தமாகும். எனதருமை மேஷராசி என்பர்களே, மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற என்று வள்ளுவர் சொல்றார். நீ மனசுல சுத்தமாரியா, இந்த உலகம் உனக்கு வசப்படும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பேசுறாங்க. நினைக்கிற காரியமெல்லாம் இன்னைக்கு வெற்றி வரப்போகுது. இரண்டாம் இடத்துல சந்திரன் உச்சம்ங்க. இன்னைக்கு உங்க பேச்சு சுத்தமா இருக்கும். உங்களுக்கு வரவு வரக்கூடியது நல்ல வரவு வரும். உங்களுடைய குடும்பத்து பெரியவர்கள் உங்களுக்கு பக்க பலமா இருப்பாங்க. சீனியர் சிட்டிசன்ஸுக்கு உங்க பிள்ளைகள் பக்கபலமா இருப்பாங்க. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பண பலம் இப்பொழுது கொஞ்சம் பெருகும். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு எதிர்பார்க்கிற நல்ல செய்திகள் கூடி வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சக மாணவர்களுடைய ஒத்துழைப்புனால படிப்புல நல்ல வருவீங்க. நல்ல நாள் இந்த நாள். எனதருமை ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்திருப்பது, ஆட்சியாக இருப்பது ஒரு யோகம்.
சந்திர பகவானும் ராசியில வந்து அமர்ந்திருப்பது ஒரு அதிர்ஷ்டம். இன்னைக்கு உங்க மூளை ரொம்ப நல்லா யோசிக்கும். மிகச்சிறந்த புத்திசாலிகளாக அறிவாளிகளாக திகழ்வீர்கள். மற்றவங்களுக்கு நல்ல அட்வைஸ் பண்ணுவீங்க. இப்படி நடந்துக்கிட்டா தான் வெற்றி அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் பிறருக்கு மிக உதவியாக முன்னேற்றக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு நடக்க போகிற பயணங்கள், இன்னைக்கு என்ன பயணம் செய்கிறீங்களோ, என்ன நோக்கத்துக்காக நீங்கள் செய்ய போறீங்களோ அந்த நோக்கம் நல்ல முறையில் நிறைவேறும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வுகள் வந்து சேரும். குடும்பத்து பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. இது பெண்களுக்கான நாள். சகல துறைகளிலும் நீங்கள் வெற்றி பெற்று சாதிக்கும் நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை காணென்று கும்மியடி அப்படின்னு பாரதியார் சொன்னதை போல எல்லா துறைகளிலும் பெண்கள் சாதிக்கும் நன்னாளாக இந்த நாள் அமையப் போகிறது. எனதருமை மிதுனராசி என்பர்களே, மிதுனராசிக்காரங்களுக்கு 12ஆம் இடத்துல சந்திரன், 12ஆம் இடத்துல சுக்கிரன். இந்த நாள் குரு பகவான் ராசியில் இருக்காரு. கொஞ்சம் பணவரவு வருதுங்க, ஆனால் நிறைய செலவாகுதுங்க. குடும்ப செலவு கண்ட்ரோல் பண்ண முடியல. மனைவிட்ட என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறாங்க. செலவை அளவா பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொன்னா என்னங்க இப்போ போய் செலவு சுருக்க சொல்றீங்க, குடும்பத்துக்கு இந்த செலவு முக்கியமான செலவு இல்லைங்களா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி செலவுகள் அதிகமாகுதுங்க, நான் என்ன பண்ணட்டுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி பிஸ்னஸில் பாருங்க, இப்போ ஒரு வளர்ச்சியான சூழ்நிலை உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில் நல்ல முன்னேற்றம் வருங்க, அதெல்லாம் சரிங்க. ஆனால் கொஞ்சம் கால் வலிங்க, மூட்டு வலிங்க, இதெல்லாம் உடல் நலத்தை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. எனதருமை கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு ஏராளமான நன்மைகள் இன்னைக்கு தேடி வரும். எப்படின்னு கேட்குறீங்களா? ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் உச்சமாக இருக்காருங்க. உங்கள் வாழ்க்கை உச்சமான நிலைமைக்கு செல்லும். சில இடங்களில் கணவன் மனைவிக்கு பிணக்கு இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருக்க போறீங்க. வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் தேடி வருங்க. 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. அந்த குரு பகவான் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் செலவுகளை வைப்பார். ஆனால் சில பேர் அது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிக்கிடுவீங்க, அது நல்லபடியாக இருக்கும். கண்களில் ஒரு பிரச்சனை வருது. ராத்திரி முழுக்க முழிச்சு முழிச்சு நீங்கள் செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே தூங்குறதுக்கு மறந்து போறீங்க. எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனை பார்க்குறீங்க, கண்களில் பாதிப்பு வருது. அது என்னன்னு பார்த்து கடகராசிக்காரங்க நிவர்த்தி பண்ணிக்கிடுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் கவனம் குறையுதே, கொஞ்சம் கவனத்தை கூட்டிக்கிட்டா இந்த நாள் நல்ல நாள். எனதருமை சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இப்போ தெரியுதுங்க கண்ணுக்கு. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறதுன்னு சொன்னாங்க பாருங்க. அப்படி 10ஆம் இடத்துல சுக்கிரன், 10ஆம் இடத்துல சந்திரன் ரொம்ப அனுகூலமாக இருக்கு. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகிற அற்புதமான நாள். 11ஆம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்தார் பாருங்க, எவ்வளவு யோகம் அது. 11ஆம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்தாருன்னா அவருடைய ஆசீர்வாதம் வாழ்க்கையில் உயர்த்துமே.
நம்ம குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க, நம்ம மேலே அக்கறை கொண்டவங்க, நம்ம வெல்விஷர்ஸு இப்போ நமக்கு ஒரு அறிவுரை சொல்லுவாங்க. அந்த அறிவுரையை தட்டாமல் ஏற்றுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் முன்னேறி போய்கிட்டே இருக்கலாங்க. என்னங்க பூமரங்களாக இருந்துட்டு சொல்கிறீங்களே அப்படின்னு சின்ன வயசுக்காரங்க கேட்டுறாதீங்க. அவங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் உங்கள் வாழ்க்கையில் உயர்த்துங்க. இன்னைக்கு தன வருமானம் வரும், மனோதைரியம் கூடும், பிஸ்னஸில் ஜெயிக்க போறீங்க, வெற்றிகரமான வாய்ப்பு தேடி வருதுங்க. எனதருமை கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு 9ஆம் இடத்துல உச்சமா இருக்காரு. நல்ல தகவல் ஒன்று வரப்போகுது. உச்சமா இருக்கக்கூடிய சந்திரன் அப்படி சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால கல்யாணம் பற்றின நல்ல தகவல் வரப்போகுதுங்க. சுபகாரிய செய்திகள் வரப்போகுதுங்க. எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்தெல்லாம் வரும். இந்த சம்பந்தம் விட்டு போயிருச்சு, இனி எங்க நம்மளை கூப்பிட போறாங்க, ஜாதகத்தை அனுப்பிச்சோம், தகவல் கூட சொல்லலை, பொருந்தி இருக்குன்னு கூட சொல்லலையே, மாசங்களாகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க போது அந்த இடத்துலேருந்து இப்போ தகவல் வருங்க. எங்கள் பையனுக்கு உங்கள் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குங்க, அந்த இடத்த முடிக்கலாம்னு நாங்கள் நினைக்கிறோங்க, உங்களுடைய கருத்தை சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டு வருவாங்க. மனசுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. நல்ல திருமண தகவல், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், நல்ல தனவரவு, இதெல்லாம் இன்னைக்கு இருக்குங்க. பிஸ்னஸ், நிலைத்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய யோகம் இருக்குங்க. மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் பெறப்போகிற நல்ல நாளாக இந்த நாள் இருக்குங்க. எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இதனால 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போறாரு, உச்சமா இருக்காரு. 10 கூடைய சந்திரன் 8ல உச்சமா இருக்காரு. வேலை பார்க்குற இடத்துல இன்னைக்கு பொறுமையாக நடந்துக்கிறதாங்க துளாராசிக்காரங்களுக்கு நல்லது. துளாராசிக்காரங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ண தேவையில்லைங்க, அவங்களே மிகப்பெரிய அறிவாளிகள் தான். இன்னைக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் போறதுனால ஆஃபீஸில் நீங்கள் பதமாக நடந்துக்கிடணும். அதே போல திருமண விஷயங்கள்ல அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. காதல் விஷயங்கள்லையும் அவசரப்பட்டு பிரேக்கப் பண்ணுறது கூட இன்னைக்கு இருக்கக்கூடாது. ரொம்ப கவனமாக நிதானித்து முடிவெடுக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. கணவன் மனைவி உறவுல பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு நாள். 10ஆம் இடத்துல சூரியன், 11ஆம் இடத்துல செவ்வாய்ங்க. நல்ல அரசு பதவி, அதிகார பதவி கிடைக்கக்கூடிய யோகம், வாழ்க்கையில வேலை கிடைச்சி நல்ல முன்னேறக்கூடிய யோகமெல்லாம் இப்போ கூடி வருதுங்க. பிஸ்னஸ்ல மிகச்சிறந்த வரமான ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வரும் யோகமான நாள். இறைவனுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமா இருக்குங்க. எனதருமை விருச்சிக ராசி என்பர்களே, தொட்ட காரியங்கள் துலங்கும் அற்புதமான நாள். கல்யாண செய்தி வேணுமா? கல்யாண செய்தி வரும். வியாபாரத்தில் முன்னேறணுமா? வியாபாரத்தில் நல்ல தகவல் வரும். உங்கள் பிள்ளைகள் படிப்பில் நல்ல வளர்ச்சி அடைய போகிறாங்க. மனமகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அனுகூலமான தகவல்கள் வரப்போகிறதுனால இந்த நாள் ரொம்ப நல்ல நாளாக இருக்குங்க. அண்டை அயலாரோட நல்ல உறவு இருக்குங்க.
எனதருமை தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு 6ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் இருக்காங்க. சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் உச்சம். இது பெண்களுக்கு மிக உயர்வான நாளுங்க. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. அதே நேரத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு சுகர் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிடணும். சிலருக்கு கண்கள் தொடர்பான பிரச்சனையும் இருக்குங்க. குடும்பத்தில் கண் திருஷ்டியும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, கொஞ்சம் சுற்றி போட்டுக்கிடுங்க. அதே நேரத்தில் மூட்டு வலி, கால் வலி, உடல் வலி வந்து நீங்கக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. குடும்பத்தில் ஏராளமான நன்மைகள் தேடி வரும். பண விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். எனதருமை மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் உச்சம். நல்ல திருமண செய்தி கூடி வரப்போகுது. திருமண தடையா இருக்குங்க, வரனே கிடைக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, வரமான வரன், நல்ல வரன் கூடி வந்து உங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். பொருளாதார நிலை உயரும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வளர்ச்சி உண்டு. பெண்கள் தாங்கள் செய்யக்கூடிய வேலைகளிலே நல்ல பதவிகளை இன்றைக்கு பெறப்போறீங்க. குடும்பத்தில் நல்ல பொழுதுபோக்கு விஷயங்களை ஈடுபாடு, எல்லோரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இன்னைக்கு உண்டுங்க. எனதருமை கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு குருவுடைய அருள்னால வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. இன்னைக்கு புதிய பொருள்கள், வீட்டு உபயோகப் பொருள்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வீட்டை அலங்கரிக்கக்கூடிய யோகம் உண்டு. சுப செய்திகள் கூடி வரக்கூடிய யோகம் உண்டு. பிஸ்னஸ்ல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல் வரக்கூடிய யோகம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லதொரு வளர்ச்சியை பெற்று ஆசிரியர்களுடைய பாராட்டுக்களை பெறும் நாள். எனதருமை மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு ஏராளமான நன்மைகள் தேடி வரும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. 3ஆம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் இருந்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இளைய சகோதரி உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மாடி வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு. செல்வ செழிப்பு பெருகும். வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிம்மதியான தகவல் வந்து சேரும். ஆகவே இந்த நாள் நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?